பெண்ணுடைய ஆடையை உடுக்குகிற ஆணையும் ஆணுடைய ஆடையை உடுக்குகிற பெண்ணையும் அல்லாவுடைய தூதர் சலாசுகள் சபித்தார்கள் இன்னைக்கு இந்த ஆம்புளட உடுப்பை உடுக்குற பெண்கள் சுபகான அபாயாதான் பிள்ளை போடுது அபாயாக்குள்ள என்னத்தை போடுதுன்னா டெனிம் டோசரை போடுது சரி அதுதான் பரவாயில்ல மறைச்சி தானே இருக்குது நீ போட்டுட்டு போ அப்படின்னு விட்டா அந்த பிள்ளை ரோட்டுல போகக்குள்ள அபாயாவை மட்டும் தூக்குது ஆம்புலட டெனின் டவுசர் கீழால விளங்குது ரசூல்லா சொன்னாங்க ஆம்புலட உடுப்ப உடுக்க கூடிய பெண்களை அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சபிக்கிறான் சாபத்துக்குரிய பெண் பிள்ளையாக உங்களோட நடந்து போகுது எப்படி அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை பறக்கத்துக்குரிய வாழ்க்கையாக மாறும் யோசிச்சு பாருங்க நிறைய பொம்பளை பிள்ளைகளுக்கு இது ஒரு நோயாயிட்டு அபாயாவை உடுத்து அபாயாக்குள்ள தனிமை உடுத்து தனிமை உடுத்தா பரவாயில்லை அபாயாவை தூக்கி காட்டுறது நான் தனி போட்டிருக்கிறேன் என்பதை தூக்கி காட்டுகிற மிக மோசமான கலாச்சார சீரழிவை இன்றைக்கு இருக்கிற இந்த டிக்டாக் மீடியா இன்றைக்கு இருக்கிற இந்த சோசியல் மீடியா இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு கற்றுக்கொடுத்த ஒரு பெரும் பாவத்தில் இன்றைய சமூகம் தத்தளித்து கொண்டிருக்கிறது உமாக்கும் ஒன்றும் செய்ய முடியல வாப்பாக்கும் ஒன்றும் செய்ய முடியல வாப்பா பாக்கிறது பொம்புல புள்ள ஊட்டுல நெனிம போட்டாலும் அதுக்கு மேலாலதானே என்ற பிள்ளை அபாயாவை உடுத்திருக்குது அது பிரச்சனை அல்ல அபாயாவை தூக்குற நேரம் ரெண்டையாவது சேர்த்து தூக்கும் காட்டுது பார்க்காம போற ஆடவனையும் சொல்லி அந்த டெனிம் டவுசர் இழுக்குகின்ற ஒரு முசீபத்து பிடிச்ச கலாச்சார தாக்கம் இன்றைய சமூகத்தில் இந்த மீடியா கொடுத்து விட்டு போன ஒரு பெரியதொரு முசீபத் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது